வணக்கம், நான் subavee veerapandian. 12 ஆழ்வார்களில் நம்மாழ்வாருக்கு என்று ஒரு தனி இடம் உண்டு. அவருடைய அழகிய தமிழும் ஆழ்ந்த புலமையும் அதற்கு காரணமாக இருக்கலாம். ஆனால் அவரை நான்மறையாளர்கள் மிக குறைத்து மதிப்பிட்டார்கள் என்று இன்னொரு ஆழ்வாரான மதுரகவி ஆழ்வார் தன் பாடலில் சொல்லியிருக்கிறார். நன்மையால் மிக்க நான்மறை ஆளர்கள் புன்மையாய் கருதுவர் என்கிறார். யாரை? தன் அன்னையாய் அத்தனாய் தான் கருதும் சடகோபன் என்னும் நம்மாழ்வாரை நான்மறையாளர்கள், அதாவது பார்ப்பனர்கள், புன்மையாய் சிறுமையாய் கருதுவார்கள் என்று கூறுகிறார். அத்தனை தமிழ் புலமை மிக்க திருமாலிடத்திலே மிகுந்த பற்றுதல் கொண்ட நம்மாழ்வாரை எதற்காக பார்ப்பனர்கள் அப்படி சிறுமையாக கருதியிருக்க வேண்டும்? அதற்கான விடையை மதுரகவி ஆழ்வார் தன் பாடலில் சொல்லவில்லை என்றாலும் நமக்கு தெரியாமலா இருக்கிறது. தெரியாதவர்கள் தேடுங்கள்.